இந்த படத்தோட ட்ரெயிலர் ரிலீஸ் ஆகும்போது நான் என் ஃப்ரெண்ட்ஸோட உட்கார்ந்து இருந்தேன் அண்ட் பார்த்த உடனே எனக்கு பயங்கர கோவம் வந்துச்சு நேராக ஃபோன் எடுத்து கலைக்கு ஃபோன் அடித்தேன் என்னடா படம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஏன்னா எனக்கு வந்து பொதுவாக என்னோட திங்கிங் என்னன்னா சினிமா ஆல்வேஸ் இன்ஃப்ளூயன்சஸ் பீப்புள் அவங்களோட மைண்ட் செட்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற ஒரு மிகப்பெரிய டூல் வந்து சினிமா அண்ட் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் சோஷியல் மீடியா வேர்ல்டில் வந்து ஈஸியா ரீச் ஆகுது எல்லார்கிட்ட குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க கிட்ட வந்து ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி நேரம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு ஒரு வைரலா ரீச் ஆயிடுது சோ இது பாக்கும்போது எனக்கு ரொம்ப கோபம் வந்தது நம்ம நல்லது சொல்றோமோ இல்லையா இந்த மாதிரி விஷயம் ஏன் இவங்க பண்றாங்க டேரக்டர்ஸ் ஒரு ஒரு ஹிட் கொடுக்கணுங்கிறதுக்காக ஏன் இப்படி பண்றாங்கன்னு உடனே கோவம் வந்து கலைக்கு போன அடிச்சு நான் பேசினேன் மச்சான் ஆமா மச்சா எனக்கே ஒரு மாதிரி தாண்டா இருக்கு எனக்கு ஒன்றும் புரியல டே ஈராடா படம் பண்ணிருக்கேன் என்னடா புரியல அப்படின்னு ஆனா அவன் கதை சொல்லும் போது அப்படி இல்லடா அப்படி நீ பேசினேன் கிட்ட கிட்டே ஆனா ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை படத்துல அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொன்னான் அது இப்போ படத்தில் இல்லாத நீங்க நீங்கள் காட்டுவீங்க இப்போ என்ன ட்ரெயிலர் இருக்கோ அதனால படத்துல வரும் அப்படின்னு சொன்னேன் மச்சான் அவன் சொல்றான் சரி நம்புவ பார்ப்போம் அப்படின்னா எனக்கு பிடிக்கலாமச்சு இப்படிலாம் பண்ணாதரா அப்படின்னு சொல்லி போனை வச்சேன் அதுக்கப்புறம் உங்க ப்ரெஸ் மீட்லாம் வீடியோஸ்லாம் பார்க்கும்போது பயங்கரமாக காரசாரமான கான்வெசேஷன்லாம் நடந்தது அதுவும் பார்த்தேன் உங்க கோவம் எல்லாமே நியாயமா இருக்குன்னு கூட நினைச்சேன் அதுக்கப்புறம் திடீர்னு ரிவியூஸ் வரும்போது அதுக்கு முன்னாடி அவர் விக்னேஷ் வந்து பேசின விஷயம் இந்த மாதிரி படம் நல்லா இல்லைனா சேர்ப்பால் கூட அடிங்க அப்படின்ட்டு அதுவும் பார்த்தேன் எப்படி கான்பிடன்ஸ் இப்படி ஒரு கான்பிடன்ஸ் வச்சு பேசுறாரு அப்படின்ட்டு அதுக்கப்புறம் உங்க விமர்சனங்கள் பார்த்த உடனே நானே கொஞ்சம் சர்ப்ரைஸ் பரவாயில்ல என்ன நம்ம எதுவும் நினைச்சோம் வேற ஏதோ இருக்கு அப்படின்ட்டு நான் ஷூட்ல இருந்தேன் என்னால் தியேட்டர்ல பார்க்க முடியல ஓட்டிட்டுல வந்த அன்னிக்கே நான் வந்து இந்த படம் போட்டு பார்த்தேன் அண்ட் எவ்ரி ஸ்டோரி என்ன சொல்ல போறான் என்ன சொல்ல போறான் அப்படின்னு பார்த்துட்டே போது ஒவ்வொரு ஸ்டோரியையும் வந்து கொஞ்சம் யோசிக்க வச்சது சர்ப்ரைஸ் பண்ணிச்சு சிந்திக்க வச்சு அண்ட் ஐ ஸ்டார்டெட் அப்ரிஷியேட்டிங் த டைரக்டர் ஃபார் ஹிஸ் கட்ஸ் அதான் நான் பாத்தீங்கன்னா இந்த பிளே பண்ண ப்ரோமோ வீடியோ விட பாத்தீங்கன்னா நானா சொன்னது எனக்கு உங்க கட்ஸ் ரொம்ப பிடிச்சது ப்ரோ அதுதான் சொன்னோம்னு ஆசைப்படுறேன் இட்ஸ் நாட் ஈஸி டு மேக் அ ஃபில்ம் இன் டுடேஸ் சினாரியோ அண்ட் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணி இந்த மாதிரி ஒரு டீசர் பண்ணி ஏன்னா ஒரு விஷயம் வந்து நாலு பேருக்கு அட்ராக்ட் ஆகணும்னா அது ஏதோ ஒண்ணு ஒரு கோட்டிங் தேவைப்படுது அந்த மாதிரி ஒரு தான் இருக்கும் அந்த கோட்டிங்கா தான் நான் வந்து அந்த ட்ரெய்லரை பார்த்தேன் அண்ட் ஐ ரீலி ரீலி எஸ்பெஷலி இந்த லாஸ்ட் எபிசோட் வந்து எனக்கு கலையோட எபிசோட் தான் ரொம்பவே பிடிச்சது ஏன்னா சம் ஐல் தட் இன்னைக்கு இருக்கிற உலகத்துல வந்து குழந்தைங்க குழந்தைகள் வந்து அவங்களோட இன்னோசன்ஸை வந்து லூஸ் பண்ணிடுறாங்க சீக்கிரமா அண்ட் அதுக்கு நம்மளும் ஒரு காரணமா இருக்கும் அஸ்பைஸ் பி கேர்ஃபுல் டு என்ஜாய் தட் இன்னோசன்ஸ் அதை பார்த்துட்டு நான் ரொம்ப யோசிச்சேன் என் பையனுக்கு வந்து கண்டிப்பாக நான் இந்த மாதிரி எக்ஸ்போஷர் கொடுக்க கூடாது அவனை நான் கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணி அந்த இனசன்ஸ் அவன் என்ஜாய் பண்ணணும்னு நான் ஃபீல் பண்ணேன் ஸோ அந்த ஃபீலிங் வந்து என்ன எனக்கு வந்த உடனே ஐ வாஸ் ரியலி ஹாப்பி அதுக்கு நைட்டே வந்து டேரெக்ட்டே பேசணும் அப்படின்னு சொல்லி ஐ திங்க் ஐ பினிஷ் வாட்சிங் தூவி அரௌண்ட் டூ தேர்ட்டி த்ரீன்னு நினைக்கிறேன் இந்த நைட் அப்பயே பேசணும்னு சொல்லி நம்பர் கட்டுப்பிடிக்க ட்ரை பண்ண எனக்கு கிடைக்கல துரைக்கு வந்து மெசேஜ் போட்டு வச்சிருந்தேன் துரை எனக்கு வந்து நம்பர் அனுப்பி டேரக்டர் நம்பர் நெக்ஸ்ட் ஜெனுவன்லி ஹார்ட் ஐ விஷ் டூம் டீம் மேட் அண்ட் ஐ டோல் டம் தேங்க்யூ டீச்சிங் கவர் அது வந்து நம்ம எல்லாரும் ஈஸியா ஜட்ஜ் பண்ணிக்கிறோம் எல்லாரையும் ஒவ்வொருத்தர் பின்னாடி என்ன இருக்குங்கிறது நமக்கு தெரியவே தெரியாது அது வந்து என்ன மறுபடியும் வந்து புரிய வச்சிங்க இந்த படம் மூலயமா அண்ட் நீங்க சொல்ல வந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி நான் அப்ரிஷியேட் பண்ணேன் அண்ட் மீட் மீட் பண்ணும்போது டைரக்டர் இந்த மாதிரி அடுத்தது பிளான் பண்றாரு அப்படிங்கும் போது என்ன வச்சிருக்கீங்க சரி இதுக்கு மேலே என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது அண்ட் தென் ஸ்கிரிப்ட் மீ எனக்கு ரொம்ப பிடிச்சது மறுபடியும் எவ்ரி ஸ்டோரி வாஸ் வெரி யூனிக் திருப்பி அவர் சொல்ல வர விஷயங்கள் வந்து நல்லா இருந்தது என்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அது வந்து திருப்பி எல்லாருக்கும் அப்ளை ஆகும் எல்லாரும் யோசிப்பாங்க என்னோட பர்சனல் ஃபேவரட் வந்து அந்த லாஸ்ட் கதை அதை மை மோஸ்ட் ஃபேவரட் இன் த செகண்ட் பார்ட் ஆல் ஸ்டோரிஸ் வெரி குட் பட் என்னோட பர்சனல் ஃபேவரட் அந்த ஃபோர்த் அது ஏங்கிறது வென் யூ வாட்ச் ப்ராபப்ளி அதுவே சின்ன ஒரு டிபேட்டா கூட ஆகும் அந்த ஒரு டாபிக் மேல வரும்போது பட் ஐம் லுக்கிங் ஃபார்வர்ட் டு இட் அண்ட் தென் டிஸ்கஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது ಾವೆಡ್ಯೂಸಿ ಹಾಟ್ಸ್ಪು ಏನ ಐತಿ என்னோட பிப்டீன் இயர்ஸ் ஜர்னிக்கு அப்புறம் ஐ திங்க் கிரியேட்டிவ்லி என்கிட்ட ஏதோ ஒன்று ஒரு நல்ல விஷயம் இருக்கு அம் அண்ட் ஐ திங்க் தட் இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் அஸ்பெக்ட் ஆஃப் சினிமா அந்த ஜட்மெண்ட் வந்து எனக்கு ஓரளவுக்கு இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையோட இனிமேல் நல்லா நிறைய படங்கள் பண்ணணும் சப்போர்ட் பண்ணணும் நிறைய கான்டென்ட கொண்டு வரணும் அப்படிங்கிறது நான் ஃபுல் ஃபிளஜா டிசைட் பண்ணிட்டேன் அண்ட் அந்த விதத்துல என்னோட பிரதரோட ஃபில்ம் ஓவ இன் பேபி அதுவும் பாத்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் லான்ச் பண்றேன் நிறைய ஃபர்ஸ்ட் டைரக்டர் கிருஷ்ணா டைரக்ட் பண்ணுறாரு அவரோட ஃபர்ஸ்ட் ஃபியூச்சர் ஃபில் இதுலயும் பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் அசோசேட் ஆயிருக்காங்க என்னோட ஃபியூச்சர் ப்ரொடக்ஷன்ஸ் ஒன்று அனவுன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன் ஐ ஹாவ் அ குட் லைன் அப் ஆஃப் கிரேஸ் கொஞ்சம் டிலே ஆயிட்ஸ் லாஸ்ட் டூ இயர்ஸ் பட் சாலிட் லைன் அப் வச்சிருக்கேன் என்னோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல நிறைய நியூ டேலண்டோட ஒர்க் பண்றேன் ஐ ஆம் லுக்கிங் ஃபார்வர்ட் அண்ட் எம் வெரி கான்பிடன்ட் பிகாஸ் ஐ நோ ஃபார் அண்ட் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன் நல்ல படங்களை என்னைக்குமே அது மீடியா இருக்கட்டும் பிரெஸா இருக்கட்டும் அண்ட் ஆடியன்ஸா இருக்கட்டும் இன்னைக்குமே கைவிட மாட்டாங்க நான் இன்னைக்கு ஒரு ப்ரொடியூசரா இந்த ஸ்டேஜ்ல நிக்கிறேன் ஸ்ட்ராங்கா இன்னைக்கு ப்ரொடியூஸ் முடிவு பண்ணியிருக்கேன் அதுக்கு எங்கேயோ முக்கியமான காரணம் பிரஸ் அண்ட் மீடியா ஒரு ஆக்டராகவும் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிருக்கீங்க அண்ட் இப்போ ஒரு ப்ரொடியூசரா ஃபுல் பிளேச் ப்ரொடியூசராவும் சப்போர்ட் லுக்கிங் அண்ட் அண்ட் விக்னேஷ் கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது அவரோட கட்ஸ் தான் ஒரு சின்ன நக்கல் இருக்கு அவர்கிட்ட நான் அவரோட இந்த புரோகம் நடிக்கும் போதே வந்து அவர்கிட்ட சொன்னேன் அப்புறம் கொஞ்சம் நக்கல் தான் ஐ லைக் இட் லைக் கான்பிடன்ஸ் இப்படித்தான் நீங்க இருக்கணும் சார் சார் அப்படின்னு பேசுறேன் கிடையாது இப்படித்தான் இருக்கணும் ரொம்ப அமங்கி ரொம்ப அடங்கி போனாலும் அந்த உலகம் நம்மளும் மதிக்காது அப்படின்னு சொன்னேன் அண்ட் யூ தட் நினைக்கிறேன் அண்ட் ப்ரொடியூசர் பாலா சார் அண்ட் சுரேஷ் சார் Uh, first film, the support. Mm -hmm. So, I thought that mm -hmm. the producer support. People like me who can afford to be a part of such movies and such scripts should also come forward to support. And so, whatever support I can give from my side, from my production, I will always be there for such mm -hmm. films. And uh, I want to uh, thank uh, Durai here. So, Duray uh, D, D Company, etc so durey you know same that i a production is not an easy task so i requested durey to come on board since i want to expand my production we are collaborating with a lot of studios and we are coming up with a lot of content in future and uh, my main right person is durey in that aspect so thank you durey and uh, thank you everyone and you thanks and please continue the support and love that you give for good films thank you so much அவரோட யோசிக்கிட்டே ப்ரோக்கு ரொம்ப ரொம்ப நன்றி என்னோட டைரக்ஷன் டீம் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே டெக்னீஷியன்ஸும் கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுவோம் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ பேசிட்டாரு ஸோ அதான் ஹாட்ஸ்பாட் வந்து ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் விஷ்ணுஷா ப்ரோ ப்ரொடியூசர் எல்லாருக்கும் அப்புறம் வந்து தான் தியேட்டர்ல வந்து ஓடுச்சு ரொம்ப நன்றி அதை தாண்டி ஓடிவி ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் இப்ப ரீசெண்டா தெலுங்குலயும் ரிலீஸ் ஆயிருந்தது தெலுங்குலயும் நல்ல ரெஸ்பான்ஸ் ஸோ தெலுங்கு மக்கள் நிறைய பேர் எனக்கு மெசேஜ் எல்லாம் அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சோ அங்க இருந்து டூ பண்ணலாம் அப்படின் போது மறுபடியும் என்ன ட்ரஸ்ட் பண்ணி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தேன் என்னோட ப்ரொடியூசர்ஸ்க்கு ரொம்ப நன்றி அதை தாண்டி இந்த படம் பார்த்துட்டு என்ன ஆச்சுன்றதுன்னா விஷ்ணு சார் ப்ரோ அவர் சொல்லுவாரு பட் ஆனா ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு போல்டு பிலிமை ட்ரஸ்ட் பண்ணி அதை பிரெசன்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு ஒரு ஒரு கரேஜ் வேணும் ஸோ அது சூப்பர் ப்ரோ தேங்க்யூ தேங்க்யூ மச் அண்ட் இந்த ப்ரோமோ ஷூட் போதும் எனக்கு வெரி ஸ்வீட் வெரி டவுன் டு அர்த் வெரி ஹம்பிள் ஜென்ரலாகவே நம்ம ஒரு ஒரு பிம்பத்தோட இருப்போம்ல அதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நாள் பழகின ஒரு ஒருத்தர் கூட ஒர்க் பண்ற ஒரு தான் இருக்கு தேங்க்யூ ஃபார் கிவிங் மீ தட் கம்ஃபர்ட் ப்ரோ ஸோ ஹவுஸ் பார்ட் டூ பத்தி சொல்லணும் அப்படின்னா ஹவுஸ் வாட் டூ மச் ஆக்சுவலி நீங்க ஒன்னில் வந்து என்னெல்லாம் என்ஜாய் பண்ணீங்களோ என்னெல்லாம் குபக்கியா இருந்ததோ அதை விட அதிகமாக இருக்கும்னு சொன்னால் கொஞ்சம் ஓவரா இருக்கும் பட் ஆனால் நீங்க பார்த்து சொல்லுங்க ஸோ கண்டிப்பா நீங்க ஒன் என்ஜாய் பண்ண அளவுக்கு இல்லைன்னா அதை விட அதிகமாக டூ கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க மற்றபடி காஸ்டிங் விஷயங்கள் எல்லாமே போக போக அனௌன்ஸ் பண்ணுவோம் ஸோ தேங்க் யூ அடுத்ததாக டீசர் இல்லைன்னா ட்ரைலர் லாங்ஸில் மிக் பண்ணலாம் தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் சில பேருக்கு போய் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும் ஆனா அது தொடர்ந்து பண்ணும்போது தான் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பேலன்ஸ்ன்னு ஒன்று வரும் ஸோ ஐ திங்க் இது ஒரு பேலன்சிங் டைம் தான் இது ஃபார் விமன் டூ அதே மாதிரி ஃப்ரீடங்குங்கிறது ஃபெமினிசம்

எனக்கு ஒரே ஒரு கருத்து வேறுபாடு இருக்குங்க சில ரிவ்யூஸ் நான் ரிவ்யூஸ் நிறைய படிப்பேன் நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன் எல்லா படங்களோட ரிவ்யூஸ் படிப்பேன் சில பேர் ஒரே ஒரு கிரைடீரியா வச்சு ரிவ்யூஸ் பண்றாங்க அது மட்டும் தான் எனக்கு இடிக்குது ஒரு படம் பெமினிசம் பேசிச்சுன்னா அது நல்ல படம் அது பேசலன்னா வேற பக்கம் சாந்திச்சுனா லைட்டா அது படம் சரி படம் ஐ மீன் நல்ல படம் கிடையாது இட்ஸ் ராங் பிலிம்னே சொல்லிடுறாங்க தட் இஸ் சம்திங் தட் இஸ் ஹர்டிங் மீ பிகாஸ் வை ஆர் யூ ஜஸ்ட் ஜட்ஜிங் பேஸ்ட் ஆன் ஒன் ஆஸ்பெக்ட் there are some reviews, uh, some reviewers who only judge a film based on that one aspect. that is my only problem. and in regards to uh, audience, i think there is always going to be discussion, positive and negative. we as filmmakers, we as creative people, we should always take both and try to do our best. that's it.